Praise the Lord. கிறிஸ்து இயேசு நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் ஒரு வேத வசனத்தை வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய் என்று சொல்லி இங்கே இருக்கிறது. பாருங்க, இங்கே ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில், இங்கே வேத வசனம் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, நீங்கள் புசித்து திருப்தி அடைகிற நேரங்கள், நீங்கள் புசித்து திருப்தியாக இருக்கிற நேரங்கள் இல்லையா? ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம திருப்தியாக இருக்கும்போது பல காரியங்களை நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னாக்க அலட்சியப்படுத்திடுவோம். ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்தியாக இருக்கும்போது சில நேரங்களிலே நம்முடைய ஊழியங்களிலே நம்ம திருப்தியாக இருப்போம், திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ண மாட்டோம். ஒருவேளை நம்முடைய ஆகார ரீதியாக நல்ல திருப்தியாக இருப்போம், ஆனால் என்ன செய்ய மாட்டோம், ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ண மாட்டோம். அதுதான் இங்கே சொல்கிறாரு, நீ புசித்து திருப்தி அடைகையில், நல்ல திருப்தியாக இருக்கிற நேரங்களில் சிலவங்களுக்கு என்ன வந்துடும்னா மயக்கம் வந்துடும். அந்த திருப்தி மேலே இல்லையா, ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருள் மேலே மயக்கம் வந்துடும். இந்த பொருளை யார் தந்தார், எப்படி வந்துச்சு அப்படிங்கிற அந்த எண்ணங்களெல்லாம் இல்லாமல் போயிடும். யோசித்து பாருங்க, நம்ம ஆதி காலங்களில் உள்ள முற்பிதாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் அவர்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்தார்கள். பல விஷயத்திலையும் அவர்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்தது உண்டு. ஆனால் இங்கே இன்றைக்கு பாருங்க, எப்போ ஸ்தோத்திரம் பண்ணுறோம், எதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம திருப்தியாக இருக்கும்போது நம்மளை கர்த்தராகிய தேவன் திருப்தியாய் வழி நடத்தினார், அல்லது ஒரு திருப்தியான தேசத்தில் நம்மை கொண்டு வந்து விட்டிருக்கிறார்.
திருப்தியாக நம்மளை வாழ வைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? ஸ்தோத்திரங்களை செலுத்த வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு கொடுத்திருக்கிற தேசம் பாருங்க, உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்திற்காக அவரை ஸ்தோத்தரிப்பார், ஸ்தோத்தரிக்க கடவை. அப்போ நம்ம ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல தேசத்துக்காக நம்ம என்ன செய்யணும்னா ஸ்தோத்திரம் பண்ணணும். நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல ஊழியங்களுக்காக, நல்ல பிள்ளைகளுக்காக, நல்ல குடும்பத்திற்காக, நல்ல குடும்ப தலைவர்களுக்காக, நமக்கு கொடுத்திருக்கிற வேலை வாய்ப்புகளுக்காக, கொடுத்திருக்கிற மிருகஜீவன்களுக்காக, வியாபாரங்களுக்காக, உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு பொருட்களுக்காக தேவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். இன்றைக்கு நீங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறீர்களா என்பதை சற்று யோசித்து பாருங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் திருப்தியை தருவேன், நீ திருப்தியாக வாழ்வ. ஆமென். உன்னுடைய குடும்பங்கள் திருப்தியாக இருக்கும், நல்ல திருப்தியான வசனங்கள் கிடைக்கும், நல்ல திருப்தியான ஆராதனைகள் இருக்கும். திருப்தியாக ஜெபம் பண்ணும்போது திருப்தியான ஒரு ஜெபம் உங்களுக்குள்ள இருக்கும். அது மட்டுமல்ல, எதெல்லாம் திருப்தி இருந்தாலும் எப்பொழுது நீங்கள் என்ன செய்யணுமா, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும் என்று இங்கே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தரை மறவாத பிடிக்கும். பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தரை திருப்தி வரும்போது தாங்க நம்ம என்ன செய்கிறோம், தேவனை மறந்துடுறோம். நல்ல திருப்தி வந்த நேரத்தில் கர்த்தரை மறந்துடுறோம், பரிசுத்தத்தை மறந்துடுறோம், உண்மையை மறந்துடுறோம், கீழ்ப்படிதலை மறந்துடுறோம், இல்லையா? விட்டு கொடுக்கிற தன்மைகளை மறந்துடுறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த திருப்தி வருது பார்த்தீங்களா? திருப்தி வந்த உடனே நடக்கிற சம்பவங்கள். அதுக்கு ஆண்டவர் இங்கே தெளிவாக சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்யக்கூடாது, திருப்தி வந்த உடனே மறந்துடக்கூடாது. அல்லேலூயா. எப்பவுமே நம்ம ஸ்தோத்திரம் வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை சொல்லுவார், எகிப்து எகிப்துன்னு சொல்லுவார். பல இடத்துலையும் எகிப்திலிருந்து நான் உங்களை கொண்டு வந்தேன், எகிப்திலிருந்து கொண்டு வந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் பல இடங்களிலேயும் சொல்லுகிற வேத வசனத்தை நாம் பார்க்க முடியும். ஏன் எகிப்தை குறித்து ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னா, எவ்வளவோ மேன்மைகள் வந்தாலும் நம்ம ஆரம்பத்தில் ஒரு ஸ்டேஜ் ஒரு ஸ்டேஜ் அதாவது ஒரு தாழ்வான ஒரு இடத்துல, கஷ்டமான ஒரு இடத்துல, ஒரு பிரச்சனை நிறைந்த இடத்துல நம்ம வந்தோம் பார்த்தீங்களா? அந்த கஷ்டப்பட்ட நேரங்கள் இருக்குது பாருங்க. அதை நாம் என்ன செய்யணும், நினைவுல வைத்திருக்கணும். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அதை நாம் என்ன செய்யக்கூடாதுன்னு புதைத்து போடக்கூடாது. நம்ம இப்படிப்பட்ட கஷ்டமான நிலைமையில இருந்தேன், கர்த்தரனை ஸ்தோத்திரம், இப்படிப்பட்ட ஒரு நல்ல இடத்துக்கு, நல்ல தேசத்தில், நல்ல ஒரு இடத்துல கர்த்தரனை கொண்டு வந்து வைத்திருக்கிறார் என்கிற அந்த உணர்வு நமக்குள்ள வேண் வேணும் என்கிறத ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் புசிப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா குடியிருப்பீங்க, நல்லா வாழ்வீங்க, நல்லா ட்ரெஸ் இருக்கும், நல்ல வீடுகள் இருக்கும், நல்லபடியாக இருப்பீங்க. ஆனால் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, தேவனை மறந்துடக்கூடாது.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நண்பர்களே, இன்றைக்கு அநேக ஜனங்கள் யோசித்து பாருங்க, ஆலயத்துக்கு வருகிற அநேக ஜனங்கள் ஆரம்பத்தில் வரும்போது ஒன்றுமே இல்லாமல் ஆலயத்துக்கு வருவார்கள். ஆலயத்துக்கு வந்த பிற்பாடு அவர்களுக்கு பல நன்மைகளை கர்த்தர் கொடுப்பார். ஒருவேளை வேலை வாய்ப்பை கொடுக்கலாம், ஒருவேளை அரசாங்கத்திலேயே அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கலாம், நல்ல வீடுகளை கொடுக்கலாம், நிலங்களை கொடுக்கலாம், இடம் இல்லாதவர்களுக்கு இடம் வாங்கக்கூடிய வழிகளை திறக்கலாம். ஸ்தோத்திரம். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி வீடு தேவனாகிய கர்த்தருடைய கிருபையினால் கட்டப்பட்டிருக்கலாம். ஆனாலும் இந்த உயர்வுகளெல்லாம் வந்த பிற்பாடு எத்தனையோ மனிதர்கள் என்ன செய்திருக்கிறாங்க, தேவனை மறந்திருக்கிறார்கள். எத்தனையோ ஊழியர்கள் தேவனை மறந்திருக்கிறார்கள் இல்லையா? எத்தனையோ விசுவாசிகள் தேவனை மறந்திருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கான விசுவாசிகள் தேவனை மறந்திருக்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்க, நம்ம மறக்க வேண்டியதை மறக்க மாட்டோம். ஆனால் மறக்க வேண்டாத காரியத்தை நம்ம என்ன செஞ்சிருவோம், மறந்துடுவோம். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் என்ன செய், மறவாதபடிக்கும். பார்த்தீங்களா? ஆண்டவராகிய தேவனை நம்ம என்ன செய்யக்கூடாது, மறக்கவே கூடாதுங்க. இந்த உலகத்தில் நம்மளை எத்தனையோ பேர் மறந்த நேரத்தில், உங்களை எத்தனையோ பேர் வெறுத்த நேரத்தில், உங்களை கேவலமாய் நினைத்த நேரத்தில் உங்களை ஆண்டவர் மறந்திருந்தார்னா நீங்கள் இந்த உலகத்தில் உயிர் வாழ்ந்திருக்க முடியாது. நீங்கள் இந்த உலகத்தில் ஜீவனோடு இருக்க முடியாது. ஆண்டவர் நம்மளை மறவாமல் நினைத்தார். நம்மை மறவாமல் இருந்ததுனால தான் நம்ம இன்னைக்கு என்ன செய்கிறோம், உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு திருப்தி இருக்கும், நல்லா இருப்ப, ஆனால் என்ன செஞ்சிடாத, கர்த்தரை நீ என்ன செஞ்சிடாத, மறந்துடவே செய்யாத. இந்த கடைசி காலங்களிலே தேவனை மறக்கிற ஜனங்கள் அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய சபையை மறக்கிற ஜனங்கள் அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய ஊழியர்களை மறக்கிற ஜனங்கள் அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறார்கள். ஆராதனையை மறக்கிற ஜனங்கள் அதிகமாய் பெரு பெருகி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தத்தை மறக்கிற ஜனங்கள் அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காலத்தில் தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எந்த சூழ்நிலை வந்தாலும் கர்த்தரை மறக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். ஒருவேளை உயர்வு வந்திருக்கலாம், உங்களுடைய சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை கர்த்தர் தந்திருக்கலாம், பலவிதமான மேன்மைகள் உங்களை தேடி வந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தரை ஒரு பொழுது நீங்கள் மறக்கக்கூடாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நன்றாக புசித்து திருப்தியா இருக்கிறீங்களா? நல்லா திருப்தியா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? சூப்பரா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றீங்களா? செட்டில் ஆயிட்டங்கயா அப்படின்னு சொல்றீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, மறந்துடாதப்பா. யாரை மறந்துடாத? என்ன மறந்துடாத.
ஆண்டவரை மறந்துட்டார், மறந்துட்டானா உனக்கு ஆபத்து வரும். ஆண்டவரை மறந்துட்டேன்னா சடுதியில ஆபத்து வரும், சடுதியில பிரச்சனைகள் வரும், சடுதியில வேதனைகள் வரும், சடுதியில உபத்திரவங்கள் வரும், சடுதியில நீ சம்பாதித்த அத்தனை இழந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்துவிடலாம். அருமை கர்த்தருடைய பிள்ளையே, ஒரு பொழுதும் ஸ்தோத்திரம் என்னெல்லாம் உனக்கு இருந்தாலும் உங்களுக்கு இருந்தாலும் என்னதெல்லாம் நீங்கள் அனுபவித்துக் கொண்டு இருந்தாலும் நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை மறக்கக்கூடாது. ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்களா? அந்த ஜெபத்தை தொடர்ந்து செய்யுங்கள். வேதத்தை வாசித்துக் கொண்டிருந்தீங்களா? அதை தொடர்ந்து வாசியுங்கள். ஆரம்பத்தில் எப்படி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தீங்க, அந்த ஜெபம் இன்றைக்கு இருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்க. ஆரம்பத்தில் எப்படி வைராக்கியமாய் ஊழியம் செய்தீங்க, அந்த ஊழியம் இன்றைக்கு இருக்கிறதா? கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆரம்பத்தில் இருந்த தேவனோடு கூட இருந்த ஐக்கியம், தேவன் எனக்கு எல்லாமே கர்த்தர் தான் கர்த்தர் தான் என்று சொல்லி ஆண்டவரையே சார்ந்திருந்த அந்த ஸ்தோத்திர சூழ்நிலைகள் இன்றைக்கு இருக்கிறதா? அல்லேலூயா. யோசித்து பாருங்க, இருக்கிறதா என்று யோசித்து பாருங்க. அதுக்கு தான் ஆண்டவர் சொன்னாரு, திருப்தியா இருந்தாங்கன்னா மறந்துடுவாங்க. திருப்தியா இருந்தா ஜனங்க என்ன செஞ்சிருவாங்க? மறந்துடுவாங்க. நீங்க அப்படி இருக்கீங்களா? சற்று யோசித்து பாருங்க. எனக்கு எல்லாம் திருப்தியா இருக்கிறையா, அதனால நான் ஆண்டவரை மறந்துட்டேன். ஆண்டவர் சொல்லார் பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தரை என்ன செய்யக்கூடாது, மறவாதபடிக்கு. அடுத்து சொல்லார் பாருங்க, நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமற் போகாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு. அவர் என்ன சொல்றார் பாருங்க, ஸ்தோத்திரம், உன் தேவனாகிய கர்த்தரை ஒன்று மறக்கக்கூடாது. அடுத்து நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும், கற்பனை அப்படின்னா ஒன்று தான், அந்த கற்பனைகளை நம்ம என்ன செய்யணுமா? கை கொள்ளணுமா. நியாயங்களையும், ஸ்தோத்திரம். அன்றைக்கெல்லாம் ஆராதனை என்று சொன்னால் பல மணி நேரங்கள் ஆராதிப்பார்கள். இன்றைக்கு பல மணி நேரம் சபையில் நம்மளால் என்ன செய்ய முடியல, ஆராதனைகளை நடத்த முடியலை. நம்ம சபைகளை ஆராதனை நடத்தினாலும் நமக்கு முன்னாடி இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த பல மணி நேரம் உட்கார்ந்து ஆராதிப்பார்களா என்று சொல்லி கேட்டீங்கன்னா அது ஒரு கேள்விதான். இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஸ்தோத்திரம் திருப்தியாக சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. பாருங்க, அடுத்து சொல்லார் பாருங்க, கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமற் போகாதபடிக்கு. கை கொள்ளாமற், அதாவது அதை நம்ம என்ன சொன்னோம், கை கொள்ளணும். எவ்வளவு உயர்வு வந்தாலும் ஆண்டவருடைய வசனங்களை நம்ம கை கொள்ளணும். ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படியணும். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். அடுத்து அடுத்து சொல்லார் பாருங்க, நீ புசித்து திருப்தியாகி, பாருங்க, நீ புசித்து திருப்தியாகி. ஒருவேளை அந்த திருப்தி வரும்போது கை கொள்ள மாட்டாங்க. திருப்தி வரும்போது ஆண்டவருக்கு பிரியமா வாழ மாட்டாங்க. அடுத்து சொல்லார் பாருங்க, நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும், அவைகளில் நீங்க குடியிருக்கும் போது சில நல்ல வீடுகள் ஆயிடுச்சு, நல்லபடியா வாழ்ந்துட்டோம், நல்லபடியா இருக்கிறோம், இனிமே என்ன ஆண்டவரை நம்ம பார்க்க வேண்டாம்னு நினைக்கக்கூடாது. நமக்கு எதெல்லாம் வந்தாலும் நமக்கு ஆண்டவர் தாங்க எல்லாம்.
என்ன உயர்வு வந்தாலும் நமக்கு எல்லாமே அவர் தான். நமக்கு எத்தனை மேன்மைகள் வந்தாலும் எல்லாமே அவர் தான். அவரை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அவர் மட்டும்தான் நமக்கு எல்லாமே. அவர்தான் உங்களுடைய வாழ்க்கையில உயர்ந்திருக்க வேண்டும். அவர்தான் உங்களுடைய வாழ்க்கையில மேன்மையா இருக்க வேண்டும். உங்களுக்கு இருக்கிற ஆஸ்திகளோ, உங்களுக்கு இருக்கிற நிலபலங்களோ, உங்களுக்கு இருக்கிற வீடுகளோ, உங்களுக்கு இருக்கிற ஆகாரங்களோ, அல்லது உங்களுக்கு இருக்கிற பணமோ, உங்களுக்கு இருக்கிற வெள்ளியோ, உங்களுக்கு இருக்கிற பொன்னோ, இவைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே மேன்மையா இருக்கக்கூடாது. அதற்கு மேலாய் நான் சொல்லுகிறேன், இவைகள் எல்லாவற்றை விடவும் மேலான ஒருத்தரை நான் ஆராதிக்கிறதுனாலே இவைகளை எல்லாம் கர்த்தர் எனக்கு கொடுத்தார். நான் அதனாலே கர்த்தரையே உயர்த்துவேன், அவரையே நான் ஆராதிப்பேன், அவருக்காகவே நான் வாழுவேன், அவருக்காகவே என்னை அர்ப்பணிப்பேன் என்று சொல்லி கர்த்தருக்காக வாழ உங்களை ஒப்பு கொடுக்கணும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த கடைசி காலத்தில் என்ன நடக்கு தெரியுமா? கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறது இல்லை இல்லையா? அன்னைக்கு ஸ்தோத்திர பலிகள் புக்கு கொடுத்துட்டாங்க. ஸ்தோத்திர பலிகள் அதை படிச்சு படிச்சு ஸ்தோத்திரம் சொல்றாங்க. உங்க வாழ்க்கையில நடந்ததை, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் செய்ததை நினைச்சு நினைச்சு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உன்னை கொண்டு வந்தாரே, நடத்தி வந்தாரே, அந்த வழிகளை நினைத்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திர பலி புக்கு படிக்க வேண்டாம்னு நான் சொல்ல வரல. நீங்கள் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. உங்களுக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். ஸ்தோத்திர பலி புக்கு படிக்கும்போது அதில் இருக்கிற வசனங்களையும் வாக்குத்தத்தங்களையும் சொல்லுகிறீர்கள், உண்மைதான். ஆனால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். எத்தனையோ மரண கட்டுகளில் இருந்து கர்த்தர் உங்களை விடுவித்தார். எத்தனையோ வியாதிகளில் இருந்து உங்களை விடுவித்தார். எத்தனையோ பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவித்தார். எத்தனையோ போராட்டங்களில் இருந்து உங்களை விடுவித்தார். எத்தனையோ இடத்துல நீங்கள் காப்பாற்றப்பட்டீர்கள். அதை நினைத்து பாருங்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். எத்தனையோ மேடு, எத்தனையோ பள்ளங்கள் இல்லையா, எத்தனையோ கடன் பிரச்சனைகள், எத்தனையோ விதமான காரியங்கள் நடந்தது. இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் நம்மளை காப்பாற்றினாரே, விடுவித்தாரே, அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். அது மட்டுமல்ல, ஸ்தோத்திரம் நல்ல திருப்தியா சாப்பிட வச்சாரே, அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க. ஏயா திருப்தியா சாப்பிட வச்சதுக்குமா ஸ்தோத்திரம் செலுத்தணும்? ஆமா, எத்தனையோ பேர் சாப்பிட முடியாம இருக்கிறாங்க. எத்தனையோ பேருக்கு சாப்பாடு இறங்காம இருக்குது தெரியுமா? ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு நல்ல புசிக்க நல்ல பலனை கொடுத்தார், அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஒரு நாள் ஒரு இஸ்லாமிய சகோதரரை நான் சந்தித்தேன். அவருக்கு நம்ம வீட்டுக்கு அவர் வந்திருந்தார். அப்போ அவருக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தோம். தண்ணி கொடுத்தோன்னு அவர் அந்த தண்ணீரை வைத்து அந்த ஸ்தோத்திரம் தேவனுக்கு நன்றி செலுத்தினாங்க. நன்றி செலுத்ததை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே மறுபடியும் நன்றி செலுத்தினாங்க. நான் எதற்காக இப்படி செலுத்தினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே அவர் சொன்னாரு, இந்த தண்ணீரை குடிக்க வைத்தாரே அவருக்கு நன்றி.
இந்த தண்ணீரை கொடுத்தாரே அவருக்கு நன்றி. இரண்டாவதாக சொன்னார், இந்த தண்ணீரை குடிக்க வைத்தாரே அவருக்காக நன்றி. பார்த்தீங்களா? ஒன்று, நிறைய பேருக்கு தண்ணி கிடைக்கல, கிடைச்சதுக்காக நன்றி சொல்றாரு. நிறைய பேருக்கு தண்ணீர் இருக்குது, குடிக்க முடியல, இவருக்கு குடிக்கிறதுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாரு, அதுக்காக நன்றி சொல்றாரு. அப்போ ஆண்டவருக்கு நமக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக, எல்லா நன்மைகளுக்காக நாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்துவோம். மறந்து விடாதுங்க, இல்லையா? அது கீழே உள்ள வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. இந்த உபாகமத்தின் எட்டாவது அதிகாரத்தை கீழே வாசித்து பாருங்க. அநேக காரியங்களை அங்கே ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில ஸ்தோத்திரம், உங்களுக்கு பல திருப்திகள் வந்திருக்கலாம், பலவிதமான பண திருப்தி இருக்கலாம், பொருள் திருப்தி இருக்கலாம், இல்லையா? வீடு நல்ல திருப்தியான வீடாக இருக்கலாம், நல்லா படுத்து தூங்கக்கூடிய வசதிகள் திருப்தியாக இருக்கலாம். என்னெல்லாம் திருப்தி இருந்தாலும் அதில் நீங்கள் திருப்தி ஆகாதுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் துதிக்கிறதை விட்டு விடாதுங்க. அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறதை விட்டு விடாதுங்க. அவருக்காக வாழுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதிலும் மேலானவைகளை, இதிலும் மேலான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் தருவாராக. ஆமீன், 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 ஆமீன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.